இந்த பீமை காமி, இந்த பீமை பார்த்தீங்கன்னா 1.5 அடி பீம் போட்டிருக்காங்க. மற்றவங்களாம் 1.5 அடி போடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா சந்தேகம்தான். 1.5 அடி நாங்கள் பிளான் பண்ணி மேலே 2 16, கீழே 2 16, சென்டரில் 2 12ங்க அப்படி போட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம கட்ட போகிறது ஒரு தடவை கட்ட போகிறோங்க இந்த வீடு. அந்த வீடு வந்து நிலச்சி நிற்கணும்னா நம்ம போடுற அந்த கீழே போடுற அந்த பீம் தாங்க. அந்த பீம் வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஹெவியாக போடுறோமோ அதுதான் எல்லா லோடையும் தாங்கும் நம்ம. அதனால் அந்த பீமை நாங்கள் வந்து 1.5 அடி போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த காலம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலம் வந்து 1.25 அடி. இந்த காலம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலம் வந்து 1.25 அடி போட்டிருக்காங்க. 1.25 அடிக்கு மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் கம்பி 16 mm, 16 mm 4, 2 12 mmங்க போட்டிருக்கோம். ரிங்கு வந்து 8 mm. எதுக்குன்னா நம்ம வீடு அதுதான் உங்களுக்கு நான் சொல்கிறது தான். வீடு நம்ம வந்து ஒரு தடவை தான் நம்ம கட்டுவோம். அதை வந்து நம்ம மன திருப்தியாக வலிமையாக கட்டணும். அதுக்காக நாங்கள் பிளானில் வீட்டுக்காரங்கள்ட்ட கொடுத்துருக்கிறது ஒரு அடிக்கு தான் நாங்கள் பில்லர் போடுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். ஆனால் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா 1.25 அவங்களுக்கு மன திருப்தி வரணுங்கிறத 1.25 போட்டு நாங்கள் இப்போ ரெடி பண்ணி கொடுத்துருக்கோங்க. இதில் என்னன்னாங்க, இதில் என்ன ஒரு விஷயம்னா வீடு கட்ட போகிறவங்களுக்கும் வீடு கட்டிகிட்டு இருக்கிறவங்களுக்கும் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். என்னன்னா 1700 ரூபாய்க்கு மேஸ்திரிங்க செய்கிறாங்க, 1900 ரூபா 1800 ரூபாய்க்கு இன்ஜினியருங்க செய்கிறாங்க, நிறைய இடத்துல செய்கிறாங்க. ஆனால் அது நல்லா கட்டுறாங்களா என்னன்னு உங்களுக்கு சரியாக தெரியாதுங்க. எதுக்கு நான் இதை சொல்கிறேன்னா, நாங்கள் இதெல்லாம் அனுபவப்பட்டு வந்திருக்கிறோம். ஒரு இடத்துல நாங்கள் 2100 ரூபா 2200 ரூபாய்க்கு நாங்கள் பேசிட்டு வந்திருப்போம். வீட்டுக்காரங்க என்ன நினைப்பாங்கன்னா, அந்த மேஸ்திரி வந்து எனக்கு 1500 ரூபாய்க்கு செய்கிறாரு.